ஹேமா கமிட்டியின் அறிக்கைக்கு பின்னர் சக நடிகர்கள், திரைத்துறையில் பணிபுரிபவர்கள் என பல்வேறு தரப்பினர் மீதும் பாலியல் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் பிரபல நடன இயக்குனர் ஜானி மீது சக பெண் நடன இயக்குனர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த நடன இயக்குனர் ஜானி தற்பொழுது கைது செய்யப்பட்டு அவர் மீது போக்சோ சட்டம் பாய்ந்திருக்கிறது. என்ன நடந்தது, எங்கு வைத்து நடன இயக்குனர் ஜானி கைது செய்யப்பட்டார், குற்றத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
தென்னிந்திய திரைத்துறையில் முன்னணி நடன இயக்குநராக இருப்பவர் ஜானி மாஸ்டர். சிறந்த நடன இயக்குநருக்கான தேசிய விருதையும் பெற்றுள்ளார். சமீப காலங்களில் வெளியான பல திரைப்படங்களில் இவர் நடன இயக்குநராக பணியாற்றி வந்துள்ளார். இவர் தற்போது போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். நடன இயக்குனர் ஜானி மீது அவர் குழுவில் பணிபுரியும் இருபத்தோரு வயது உதவி பெண் நடன கலைஞர் ஹைதராபாத் ராய்துர்கம் போலீசில் பாலியல் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதன்முறையாக நிகழ்ச்சி ஒன்றில் ஜானி மாஸ்டரை சந்தித்ததாகவும் இரண்டு ஆண்டுகள் கழித்து தனக்கு உதவி நடன இயக்குநராக வேலை கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் படப்பிடிப்புக்காக சென்னை, மும்பை என பல இடங்களுக்கு ஜானி மாஸ்டருடன் சென்றதாகவும் அப்படி உடன் சென்ற இடங்களிலும் ஹைதராபாத்திலும் உள்ள தனது வீட்டில் வைத்தும் ஜானி மாஸ்டர் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியதாக அந்த பெண் பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் நரசிங்கியில் உள்ள ஜானி வீட்டில் பலமுறை அவரை தாக்கியதாகவும் கூறியிருக்கிறார். பதினெட்டு வயது நிரம்பாத நிலையில் தான் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக அவர் கூறியதை அடுத்து நடன இயக்குனர் ஜானி மீது பாலியல் துன்புறுத்தல் மற்றும் போக்சோ ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
மேலும் புகாரளித்த பெண் தன்னுடைய பதினாறு வயதில் ஜானி தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தெரிவித்திருக்கிறார். தெலுங்கானா மாநிலம் சைபராபாத்தில் பாலியல் வன்கொடுமை வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. தேசிய விருது பெற்ற நடன இயக்குனர் ஜானி தெலுங்கு திரையுலகில் பணியாற்ற ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. புகார் அளிக்கப்பட்ட பிறகு ஜானி தலைமறைவாகிவிட்டார். ஐந்து நாட்கள் அவரை தேடி இறுதியாக கோவாவில் வைத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஜானி நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்படுவார். அவரை காவலில் எடுத்து விசாரிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜானி மாஸ்டர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது இது முதன்முறை அல்ல. கடந்த ஜூன் மாதம் சதீஷ் என்ற நடன கலைஞர் ஜானி திரைப்படத்துறையில் தனக்கு வாய்ப்புகளை தடுப்பதாக கூறி அவருக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கல்லூரி ஒன்றுக்குள் நுழைந்து சண்டையிட்டதற்காக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜானிக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஜானி மாஸ்டர் தெலுங்கு திரைப்பட வர்த்தக சபையிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டார்.
பிரபல நடன இயக்குனர் ஜானி போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறார். திரைத்துறையில் பல்வேறு பாலியல் புகார்கள் வந்த வண்ணம் இருப்பது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.